காலை உற்சாகமான வணக்கம் எல்லோருக்கும். திருச்சிற்றம்பலம் ஒரு பஞ்சபிராணம் மணிக்கா. திருச்சிற்றம்பலம். பிடியதனொரு உமை கொளமிகு கரியது வடிகொடுதனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வரம் அருளினன் மிகு கொடை வடிவினர் பயில் வலி வனமுறையிறையே. முத்தினறி அறியாத மூர்க்கரொடு முயல்வேனை பத்தினறி அறிவித்து பலவினைகள் பாரும் வண்ணம் சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி எனையாண்ட அத்தனென கருளியவார் ஆர் பெறுவார் அச்சோவே. ஒளிவளர் விளக்கே உலப்பிலா ஒன்றே உணர்வு சூழ் கடந்ததோர் உணர்வே. தெளிவளர் பளிங்கின் திரைமணி குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனே. அழிவளருள்ளத்து ஆனந்த கனியே அம்பலம் ஆடரங்காக வெளிவளர் தெய்வ கூத்துகந்தாயை தொண்டனேன் விளம்புமாம் விளம்பே. பாலுக்கு பாலகன் வேண்டி எழுதிட பாற்கடல் ஈந்த பிரான் மாலுக்குச் சக்கரம் அன்றருள் செய்தவன் மன்னிய தில்லை தன்னுள் ஆலிக்கும் அந்தணர் வாழ்கின்ற சிற்றம் பலமே இடமாக பாலித்து நட்டம் பயில வல்லானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. ஆதியாய் நடுவுமாகி அளவிலா அளவுமாகி சோதியாய் உணர்வுமாகி தோன்றிய பொருளுமாகி பேதியாய் ஏகமாகி பெண்ணுமாய் ஆணுமாகி போதியாய் நிற்கும் தில்லை பொதுநடம் போற்றி போற்றி. பத்தியால் யானுனை பலகாலும் பற்றியே மாதிரு புகை பாடி முத்தன மாறன பெருவாழ்வின் முத்தியே சேர்வதற்கருள்வாயே.
உத்தமா தான சற்குணர் நீயாம் ஒப்பிலாமாய் மணி கிரிவாசாம் வித்தகா ஞான சத்னிபாதாம் வெற்றி வேலாயுத பெருமாளே. வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாதுயர்கள் வாழ்க, நான் மறை அறங்களோங்க நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். ஓம் நம பார்வதி பதே ஹரஹர மகாதேவா. ஓம் நம பார்வதி பதே ஹரஹர மகாதேவா. ஓம் நம பார்வதி பதே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, தென்னாட்டவருக்கும் இறைவா போற்றி. இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க, நாடெங்கும் வாழ கேடொன்றும் இல்லை. திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம் எல்லாருக்கும்.
வணக்கம்.